குறிப்பாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையானது வழங்கப்படும் அதிக வாய்ப்புள்ளது. விழுப்புரம் மற்றும் கடலூர், செங்கல்பட்டு மற்றும் டெல்டா மாவட்டமான தஞ்சை, திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, சிவகங்கை, ராமநாதபுரம் போன்ற மாவட்டங்களுக்கு நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட அதிக வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் ரெட் அலர்ட் மற்றும் மிக மிக கனமழை எச்சரிக்கையின் காரணமாக மழைப்பொழிவு தொடங்க உள்ளதன் காரணமாக விடுமுறையானது முன்கூட்டியே வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
மக்கள் வெதர்மேன் வானிலை அறிக்கை. டிட்வா புயலை பற்றி முழுமையான அறிக்கை தெரிந்து கொள்ள நமது அறிக்கையை முழுமையாக பார்க்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக நம் இலங்கைக்கு ஒரு எச்சரிக்கை சொல்லியிருந்தோம். ஐம்பது சென்டிமீட்டர் மழைப்பொழிவு இருக்கும், வரலாறு காணாத சிறப்புமிக்க மழைப்பொழிவாக அமைக்கக்கூடும், நிலச்சரிவு, மண் சரிவு மற்றும் உயிரிழப்புகளும் ஏற்படும் என்று நாம் மற்றும் நாம் கருத்தாக குறிப்பாக ஒரு எட்டு மணி நேரம் தொடர்ந்து ஆய்வில் இருந்து அதற்கு பிறகு நம்ம அறிக்கை விட்டோம். அது சரியாக அமைந்துள்ளது. அதேபோல் தற்போது டிட்வா புயலானது டெல்டா மற்றும் நாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதி, அதாவது குறிப்பாக திரிகோணமலை டு நாகப்பட்டினம் அந்த கடற் பகுதியில் மன்னார் வளைகுடான்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் நீடிக்கப் போகிறது. குறிப்பாக இது டெல்டா ஒட்டி தான் நீடிக்கும். இது மையமானது ஒரத்தநாடு மையமாக வைத்துக்கொண்டு புதுக்கோட்டை, கரூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், சேலத்தோட கிழக்கு பகுதியான ஆத்தூர் மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் மற்றும் கடலூர் மற்றும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் போன்ற மாவட்டங்களுக்கு கனமழை முதல் அதீத அதிதீவிர கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக இந்த சொல்லியிருந்த மாவட்டங்களுக்கு இருபது சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவான அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக இந்த நீரோட்டத்தை முக்கியம், இந்த நீரோட்ட பிடியில் இருக்கும். இதன் காரணமாக சென்னை வானிலை ஆய்வு மையமும் மற்றும் இந்திய வானிலை ஆய்வு மையமும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறார்கள். அது டக்கு டக்குன்னு கரையை கடந்து விடும்ட்டு அப்படி எதிர்பார்க்க வேண்டாம். அது டக்குன்னு கரையை கடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இது தாழ்வு மண்டலமாக இழந்துவிடும். திரிகோணமலையை விட்டு கீழே இறங்குறப்ப வலுவிடைந்து தாழ்வு மண்டலமாகவே ஒரே இடத்தில் குறிப்பாக ஒரு நாள் முழுவதும் எந்த ஒரு மூமெண்ட்டும் இருக்காமல் ஒரே இடத்தில் ஒரு ஐந்து கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் நகரக்கூடும். இதன் காரணமாக மழைப்பொழிவானது அதிகப்படுத்த உள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்றைய நீரோட்டம் காரணமாக ஐம்பது முதல் அறுபது சென்டிமீட்டர் மழையானது தமிழ்நாட்டுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக நாகப்பட்டினம்னா பார்த்தீங்கன்னா இந்த ஒட்டுமொத்த நாகப்பட்டினமும் குறைஞ்சது முப்பது முதல் நாற்பது சென்டிமீட்டர் மழையானது இருக்கக்கூடும். கண்டிப்பாக பாதிக்கும் மழைன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிக்கும். காற்று அச்சம் வேண்டாம்னு சொன்னோம். ஆனால் காற்றின் வேகம் அதிகமாக இருக்கிறது. இது கா குறிப்பாக வலுவடைந்த பிறகு காற்றின் வேகம் குறைந்துவிடும். நாளை காற்றின் வேகம் சற்று குறைந்து மழைப்பொழிவு சற்று தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதன் காரணமாக இன்று எங்கே தொடங்கக்கூடியது முதல்ல
நம்ம காலையிலே சொல்லியிருந்தோம் ராமநாதபுரம் மாவட்டத்திலாம் மழைன்ட்டு. அதேமாரியே ஸ்கூலுக்கு மட்டும் லீவ் விட்டாங்க ராமேஸ்வரம் தாலுக்காவுக்கு. அதேபோல் இன்று வந்து மதியத்து மதியத்துக்கு மேலே குறிப்பாக குறிப்பாக மதியத்துக்கு மேலே திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை மாவட்டங்களுக்கெல்லாம் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அளிக்கப்பட்டுள்ளது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக இந்த குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரம், மண்டபம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், பாம்பன் சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் பனைக்குளம் மற்றும் அத்தியூத்து மற்றும் ராமநாதபுரம், கீழ்கரை மற்றும் ஏர்வாக்குடி மற்றும் சாயல்குடி, கமுதி, அபிராமிபுரம், முதுகுளத்தூர், ப பரமக்குடி மற்றும் தேவிப்பட்டினம், ஆர்எஸ் மங்கலம் மற்றும் தொண்டி, பரமக்குடி போன்ற பகுதியெலாம் பரவலாகவே, அதாவது ராமேஸ்வரம், மண்டபம், பாம்பன் இந்த பகுதியில் மட்டும் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கும். உள்பகுதியில் அனைத்தும் க பரவலாகவே கனமழையானது இருக்கக்கூடும். மிதமான மழை முதல் கனமழையானது இருக்கக்கூடும். குறிப்பாக இந்த தனுஷ்கோடி, மண்டபம், ராமேஸ்வரம் இந்த பகுதியெல்லாம் கடல் அரிப்பு இருக்கக்கூடும். ஏழு சென்டிமீட்டர் அளவுக்கு அந்த கடல் அலைகள் உயரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் கா காற்று பாதிப்பு இருக்கும். மீனவர்கள் குறிப்பாக படகுகளை பாதுகாப்பான பகுதியில் நிறுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை, தேவக்கோட்டை, கண்ணங்குடி மற்றும் மங்கக்குடி மற்றும் காரைக்குடி மற்றும் திருப்பத்தூர், பிள்ளையார்பட்டி, திருபுவனம் சுற்றுவட்டார பகுதியெலாம் மழை தொடங்கிவிடும். இரவுக்குள் தொடங்கிவிடும். இந்த மழை பொழிவானது பரவலாகவே மிதமான மழை முதல் சற்றே கனமழையானது இருக்கக்கூடும். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, ஆவுடையார் கோயில், மணல்மேல்குடி மற்றும் புதுக்குடி போன்ற பகுதியெல்லாம் க கனமழையானது வெளுத்து வாங்கக்கூடும். பரவலாக மழைப்பொழிவு தொடங்கும். மற்றும் அதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நாகப்பட்டினம் மாவட்டம் திருப்பூண்டி மற்றும் கோவில்பத்து, தொப்பூர் மற்றும் வேதாரண்யம் மற்றும் தகட்டூர், கோடியக்கரை முனை மற்றும் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி, முத்துப்பேட்டை மற்றும் எடையூர் மற்றும் திருப்பூண்டி போன்ற பகுதிகளெலாம் மழையானது தொடங்கிவிடும். இதற்கு அடுத்தபடியாக தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் மற்றும் பேராவூரணி போன்ற பகுதியெல்லாம் மழையானது தொடங்கிவிடும் இரவுக்குள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் அதாவது வைப்பர் மற்றும் விளாத்திக்குளம் மற்றும் தூத்துக்குடி மற்றும் பழைய கயத்தாறு, ஆத்தூர், காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம், உடன்குடி போன்ற பகுதியில் சாரல் முதல் மிதமான மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். விருதுநகர் மாவட்டத்திலும் அந்த திருச்சுழி மற்றும் அருப்புக்கோட்டை, பந்தல்குடி போன்ற பகுதியிலெலாம் மிதமான மழையானது இருக்கக்கூடும். வரக்கூடிய மணி நேரங்களில் தொடங்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மதுரை மாவட்டத்துக்கும் பரவலாக சாரல் முதல் மிதமான மழை தொடங்கிவிடும். இப்போ சொன்ன பகுதிகளுக்கெலாம் அதாவது இரவு எட்டு மணிக்குள் மழையானது தொடங்கிவிடும். அதற்கு மேல் படிப்படியாக மழையின் தீவிரம் தொடங்கும். அதற்கு அடுத்தது தஞ்சாவூர் உள்பகுதி, ஒரத்தநாடு மற்றும் ப பட்டுக்கோட்டை, அதிராம்பட்டினம் பகுதிகள் மற்றும் மாநகரம் மற்றும் மா மன்னா அதாவது மன்னார்குடி மற்றும் திருவாரூர் மாவட்டம் முழுவதும் பரவலாக தொடங்கிவிடும். தஞ்சாவூர் மாவட்டத்திலும் பரவலாக தொடங்கிவிடும். கரூர் மாவட்டத்தில் நள்ளிரவு அதிகாலை நேரத்தில் மழைப்பொழிவு தொடங்கிவிடும். திருச்சிக்கு இரவு பத்து மணிக்கு மழையானது தொடங்கிவிடும். திருச்சி மாவட்டத்தில் பரவலாகவே மிதமான மழை தொடங்கிவிடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அரியலூர், பெரம்பலூர் மாவட்டத்தில் பரவலாக மழையானது தொடங்கிவிடும். அதேபோல் குறிப்பாக சொல்லணும்னா இந்த கடலூர் மாவட்டத்தில் பரவலாகவே சாரல் முதல் மிதமான மழையானது இன்று தொடங்கிவிடும். இன்று இரவுக்கு மேல்தான் மழைப்பொழிவானது தீவிரமாக இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மறுபடியும் சொல்கிறேன், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மற்றும் காரைக்கால், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் கரூர், குளித்தலை சில பகுதிகள் கடுமையான மழை பாதிப்பு சந்திக்கும். கடலோரம் ஒட்டிய பகுதியில் கண்டிப்பாக கடும் மிக மிக கடுமையான பாதிப்பை சந்திக்கக்கூடும் என மீண்டும் ஒரு முறை ஆணித்தனமாக சொல்கிறேன். அது ஒட்டிய பகுதியில் ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும், அநேக ஏரி குளங்கள் நிரம்பக்கூடும், விவசாயிகளுக்கு ஏற்ற மழையானது இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் நாளை அறிக்கையில் தாலுகா வாரியாக.